எல்லா ஆத்ம நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
ஆ இது <clears throat> என்னோட அனுபவத்த ஃபர்ஸ்ட்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னா ஒரு க ஒரு விஷயத்த சொல்லணும்னா, நம்ம அதுக்கு த அந்த விஷயம் சரியா இருக்கணும்னா, நான் எப்படி ஐயாவ புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது என்னோட அனுபவம். சோ அத வந்து பகிர்ந்துக்கிட்டா மட்டும் தான், அ எல்லாருக்குள்ளயும் அந்த அனுபவம் நடந்திருக்கும் கண்டிப்பா. இதுல ஏதாவது மாத்து கருத்து இருக்கான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு இன்னைக்கு ஐயா தேனி சுவாமிகளுடைய ஒரு நம்ம அந்த ஐயா ஐயாவோட அந்த இதுல நம்ம வந்து ஒரு இணைஞ்சிருக்கோம்னா, ஏதோ ஒரு தேடுதல் இருந்திருக்கணும். ஏதோ ஒரு ஆ ஏதோ ஒரு நமக்குள்ள ஒரு சம்பவம் நடந்தா தான் நம்ம வந்து இதுல வந்து இத வந்து இணைய முடியுது. இது எப்படி எடுத்துக்கணும்னா, நம்ம வந்து குருவ தேடுறது இல்ல. நம்மளோட தே நம்ம எதுல எந்த தேடுதல்ல இருக்கோமோ குரு நம்மள தேடி வராங்க. அப்படிதான் நடக்குது. இன்னைக்கு இந்த இன்னைக்கு ஐயா தேனி சுவாமிகள் ஐயா குரூப்ல எத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்களோ, இவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துல வந்து இவங்களோட தன்னை தேடுதல்ல இருந்துதான் இதுல வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவ அப்படிதான் இருந்திருக்கணும். இல்லைன்னா சாதாரணமா இதுல வந்து இணையறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இப்படி வரணும்னா ஐயாவுடைய ஏதோ ஒரு வீடியோ பார்த்திருப்பாங்க. ஆல்ரெடி இவங்களுக்கு ஒரு இவங்களுக்கு ஒரு இது இருந்திருக்கும், ஒரு தேடுதல் இருந்திருக்கும். அந்த தேடுதல் வந்து நிறைய இடத்துல வந்து இது பண்ணிருப்பாங்க. நிறைய இடத்துல இவங்க சொல்ல சரியா, அவங்க சொல்ல சரியா அப்படிங்கிற ஒரு கட்டத்துல ஒரு கட்டத்துல ஐயாவுடைய கருத்துல வந்து நின்றுப்பாங்க. இது நான் சொல்ற இந்த கருத்து சரிதானாங்கிறது ஐயா இந்த நம்ம சரவண ஐயா கூட கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இது சொல்லலாம். ஐயா சரவண ஐயா
ஐயா சரிங்க,
இல்ல இந்த கருத்து சரிதானா? ஏன்னா எல்லாரும் நம்ம இதுல எதுக்கு இணைஞ்சிருக்கோங்கிறது ஒரு கருத்து இருக்குன்னா, நம்மளோட ஏதோ ஒரு தேடுதல்ல தான் நம்ம இங்க வந்து நிக்கிறோம்.
கண்டிப்பா, நிச்சயமா.
அப்போ இந்த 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 கோஆர்டினேஷன் எல்லாமே இவங்க இவங்க குருவை தேடி இவங்க வரல, குரு தான் இவங்களை இவங்களை வந்து எல்லாரையும் நம்ம நம்ம எல்லாத்தையுமே அவங்க தான் குரு தான் நம்மளை தேடி வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்துக்கிறாங்க.
நிச்சயம்.
அப்போ அப்ப இந்த கருத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, அப்ப எல்லாருமே இப்போ இந்த இதுல இணைஞ்சிருக்கவங்க, நம்ம தேனி சுவாமிகள் குரூப்ல இணைஞ்சிருக்கவங்க எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்துல தன்னை தேடிதான் அதுல அதுல ஒரு நிலைப்பாடு தான் இந்த தேனி சுவாமிகள் ஐயா குரூப்ல வந்து கண்டிப்பா இணைஞ்சிருப்பாங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து.
சரிதானுங்கய்யா, சரிதான்.
அதனால இப்ப என்னோட அனுபவம் எப்படின்னா, என்னோட அனுபவத்தை ஃபர்ஸ்ட் பகிர்ந்துக்கிறேன். எனக்கு சின்ன பிள்ளையில வந்து எங்க நான் பேசுறது தெளிவா கேக்குதா எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட்டிங் அட்டன் பண்ண. அப்போ சின்ன
கிளியரா இருக்கு, கிளியரா.
செல்வாயா பேசலாமா?
ஆ தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு, நல்லா தெளிவா கேக்குது.
ஓகே. என்னோட சின்ன பிள்ளையில ஒரு அனுபவம் உண்டு. நாங்க சின்ன பிள்ளையில எங்க ஊர் எங்க ஊர் வந்து திருச்செந்தூர் பக்கம் தான், திருநெல்வேலி திருச்செந்தூர் பக்கம் தான். அப்போ எங்க அப்பாட்ட எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையில நாங்க வந்து இந்த கொள்ளு வேலை பார்க்குறவங்க. ஸோ அதனால சாயங்காலம் ஸ்கூல் போயிட்டு வந்து ஒரு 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 ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல ஸ்கூல் போயிட்டு வந்து நாங்க எங்க பட்டறையில வந்து உட்காந்துருவோம். பட்டறைக்கு எதிர்த்தாக்குல எங்க ஊர் அம்மன் கோயில் உண்டு. அப்போ எங்க வீட்டுல வந்து அந்த எங்க அப்பா வந்து அந்த நேரத்துல கஷ்ட காலங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் இந்த இந்த நாடோடிகள் வந்து இந்த அம்மி கொள்கை அம்மி கல் குத்துறதுக்காக எல்லாமே இந்த உளியெல்லாம் கொண்டு வருவாங்க. அதை இது பண்ணிட்டு அவங்க கிட்ட அப்பா வந்து காசு வாங்க மாட்டாங்க. அவங்க வந்து இந்த இந்த கௌதரி எல்லாம் புடிச்சு கொண்டு வர போகும்போது அதுதான் அன்னையோட சமையலா இருக்கும். நாங்க சின்ன பிள்ளையில எங்க ஊர் கோயில்ல வந்து அடிக்கடி அந்த கோயில்ல சாயங்காலம் வந்து பூஜை நடக்கும்போது மணி அடிக்க போனோம். நாங்க சின்ன பிள்ளையெல்லாம் ரொம்ப அதோட ஆர்வத்தோட இருப்போம். அப்போ அந்த பக்தி மார்க்கத்துல நாங்க சாயங்காலம் வந்து இதுல பார்க்க போகும்போது அன்னைக்கு வந்து வீட்டுல வந்து நான்வெஜ் சாப்பிட்டுருப்போம். சாயங்காலம் வந்து கோயில்ல மணி அடிக்கும் முன்னே எங்க அப்பாட்ட கேட்போம் நாங்க, எப்பா இந்த மாதிரி இது இருக்குல்ல, இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டோமா கோயில்ல போய் மணி அடிக்கலாம்னு. போய் அட்றா, அது ஒண்ணும் செய்யாது. இல்லப்பா சாமி கண்ணை குத்துமா அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்களே அப்படின்னு. போய் அடிப்பா ஒண்ணும் செய்யாது அப்பா சொல்றோம்ல அப்படின்பாங்க. அப்போ அங்க வந்து நம்ம திரும்ப போய் கோயிலுக்கு போய் மணி அடிக்கிறோம், அங்க சாமி எதுவும் செய்யல. அப்போ அந்த சின்ன வயசுல ஒரு கேள்வி ஒண்ணு வருது. அப்ப எல்லாரும் சொல்ற சாமி, எல்லாரும் ஒரு விஷயங்களை இது பண்றாங்க. சின்ன வயசுல எனக்கு ஒரு அனுபவம் எப்படின்னா, இப்படி சொல்றாங்களா, அப்ப நம்ம வந்து எதுவும் செஞ்சு ஒண்ணும் ஆகலையா, அப்ப அது வந்து நிஜமாங்கிற ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்குது. அப்போ அப்பா தான் எல்லாத்துக்குமே, நம்ம எல்லாத்துக்குமே ஒரு தாய் தகப்பன் மட்டும்தான் முதல் குருவா இருக்க முடியும். ஏன்னா அவங்க எதை சொல்லி கூட கொடுக்குறாங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம், அதுதான் உண்மைன்னு நம்பியிருப்போம், அதுதான் காலத்துக்கும் சத்தியமும் அதுதான் கூட அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்ல அந்த தேடுதல் அப்படி இருக்க போகும்போது தான் ஒரு கட்டங்கள்ல நாங்க இந்த இந்த குலசேகரப்பட்டினம் கோயிலுக்கு அடிக்கடி வேஷம் போடுவோம். ஒரு கட்டங்கள்ல அந்த பக்தியை ஒரு அதி தீவிரமா பண்றோம். அதி தீவிரமா பண்ணி ஒரு கட்டங்கள்ல நான் வந்து பெங்களூர் வரோம். பெங்களூர் வர போகும்போது அப்போ அந்த ஒர்க் ஷாப் வேலையில வேலை பண்றோம். ஒரு கட்டங்கள்ல அதுலயும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்ப சொந்தமா ஒரு ஒர்க் ஷாப் வைக்க போகும்போது அதுல ரொம்ப அடிபட்டுறோம், ரொம்ப லாஸ் ஆயிடுறோம். ரொம்ப லாஸ் ஆகி பார்க்கும்போது அந்த குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மா தான் என்ன அந்த அதிகமா அவ்வளவுதான் நான் வந்து ரொம்ப வழிபடுறது உண்டு. எங்க இருந்து இந்த கதை எனக்கு வந்து ஒரு அனுபவம் கிடைச்சிங்கிறது நம்ம பகிர்ந்துகிட்டாதான், மற்றபடி இது வந்து நம்ம எப்படி ஐயாவை தேடி வந்திருக்கோங்கிறத ஒரு ஒரு உண்மை நான் எல்லாத்துக்கும் வந்து சொல்ல முடியும். அப்போ ஒரு கட்டங்கள்ல அந்த தொழில லாஸ் ஆகுது. லாஸ் ஆ போகும்போது நான் பெங்களூர் உழைக்க வந்த ஊர்ல நம்ம எப்படி வாழ்றது அப்படிங்கிற ரொம்ப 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 துக்ககரமான நேரத்துல ஆஹ் குலசேகரப்பட்டினம் முத்தாரமாட்ட நான் நேரடியாக பேசுற மாதிரியே பேசுறோம். இந்த மாதிரி நீதானே எல்லாமே அப்படிங்கிறது. ஒரு கட்டங்கள்ல அது அப்படியே நவுண்டு நவுண்டு ஒரு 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 கட்டங்கள்ல என்னன்னா எந்த நேரமும் நீதான் அவதாங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்கு போயிடுறான். நீ ஒரு நடந்தாலும் நின்னாலும் பேசினாலும் ஒரு எந்திரிச்சாலும் அவதானே எந்திரிக்கிறா, பல் தேய்ச்சாலும் அவதானே பல் தேய்க்கிறா, எந்த வாஷ்ரூம் போனாலும் அதுதானே செய்யுது அப்படி. அந்த அவ ஒரு கட்டங்கள்ல ஒரு ஒரு அவ அதுவா மாறு மாறுதா. கூடுமான வரைக்கும் நம்ம எந்த இடத்துல நான் எல்லாமே அதுதான் செய்யுது அப்படிங்கிற ஒரு கண்ண அந்த நம்ம வந்து நம்மளை பிரேக்கப் பண்றோமோ அங்க நம்மளோட நான் வந்து நிறைய அடிபடுது. நம்மளோட நான் வந்து டிராப் ஆயிடுது. நம்மளோட நான் டிராப் ஆகும்போது இந்த எல்லாருக்குள்ள இது வந்து எந்த எந்த யாரையும் யாரையும் ஃபாலோ பண்ணாம ஒரு அனுபவம். அப்போ அவளோட அது அவ அதுவா மாறும்போது அந்த அது வந்து என்னெல்லாம் பண்ணுதுங்கிற ஒரு நானுங்கிற ஒரு இடம் வந்து அங்க டிராப் ஆகி போயிருது. அந்த இடங்கள்ல நம்ம இருக்க போகும்போதுதான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா அந்த இடத்துல இருக்கிறோம். ஒரு காலகட்டங்கள்ல அந்த நானுங்கிறது போகும்போது அது த தன்னோட வேலையை எப்படி எல்லாம் செய்யுதுன்னா, நம்ம இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம், உண்மை, அப்புறம் ஒழுக்கம், அன்பு, கருணை, இதெல்லாம் பாடத்துல ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா சொல்லி கொடுக்குற வாத்தியார் மாதிரிக்க அதோட உண்மையான அர்த்தம் தெரியும். ஏன்னா அன்னைக்கு வள்ளுவர் வந்து உண்மையை பத்தி சொல்லியிருக்கலாம். இது இன்னைக்கு எல்லாமே சொல்லு வழக்குல தான் இருக்கு. அது அது வந்து நம்மளை நம்ம டிரா பண்ண போகும்போது அது தன்னோட வேலை செஞ்சு அது ஒரு புது அனுபவமா இந்த உண்மைங்கிற ஒழுக்கம் கருணைங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அது வேலை செய்யுது. ஒரு காலகட்டங்கள்ல ஒரு பத்து வருஷம் கழிச்சு கொஞ்சம் பொருளாதாரம் வந்து மேம்படுது. மேம்படும் போகும்போது எந்த விஷயமே எல்லாருக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எதுவுமே நான் செய்யலையே. ஒரு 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 லட்ச ரூபா பணம் வந்தாலும் இது நான் கூட நான் இது பண்ணலையே, அப்புறம் எதுவும் இல்லாட்டியும் கூட அதை பத்தி ஒன்றும் பெருசா ஒன்றும் அலட்டிக்கிறது இல்லை. யாருக்கும் கொடுத்தா கூட நான் கொடுக்கலங்கிற ஒரு தன்மையில இருக்கும்போது நான் செய்யறேன் நான் செய்யறேங்கிற எந்த ஒரு தன்மை இல்லாத கட்டத்துல இருக்கிறோம். இதுவும் ஒரு நாள்ல நழுவுது. இதுவும் ஒரு நாள் நழுவு போகும்போது அப்பந்தான் நம்ம இருந்த இடத்த தொலைச்சிட்டோமேங்கிறது ரொம்ப தேடுதல். இல்ல ஏதோ ஒரு இடத்துல இருந்தோம், அந்த இடத்த தொலைச்சிட்டோமேங்கிற அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை படிக்கிறோம். படிச்சு ப படிக்க பார்க்க எந்த இடத்துல எங்க சுத்தி வந்தாலும் இதைதான் சொல்லிடுறாங்க, அந்த சும்மா இருக்கிற தன்மை மட்டும். அப்போ நான் எதுவுமே செய்யல, அதுதான் செயல் செயல்படுங்கிற ஒரு தன்மையில இருக்கும்போது ஒரு கட்டத்துல ஒரு நாள் யூடியூப் பார்க்கும்போது தான் Theni Swamigal ஐயா வந்து யூடியூப்லயோ கனவுலயோ ஒரு வாட்டி ஐயா வெளிப்படுத்துற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அந்த நான் வரும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயா இறந்துட்டாங்க. நான் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மறுநாளே முத நாள் அந்த சிந்தனை வந்துச்சு. மறுநாள் தேடி நான் வந்து தேனிக்கு வந்தோம். இது வரைக்கும் வந்துகிட்டு இருக்கோம். ஐயாவோட கருத்து நம்ம இருந்த இடமும் ஐயாவோட கருத்து ரொம்ப பொருந்தினாப்புல இருக்கு. ஐயாவே குருவே நம்மளை அழைச்சிக்கிட்ட மாதிரி எனக்கு ஒரு தோணுது. அப்ப அந்த சும்மா இருத்தல் என்னன்னா, நம்மளை நம்ம இழக்க எந்த இடத்துல இழக்கிறோமோ அந்த அங்க சும்மா இருத்தல் நடக்கு. எச்செயலும் என் செயல் இல்லை, இப்பவும் இந்த இந்த நேரமும் இந்த செயலும் நம்ம செயல் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட நிலைப்பாடு. இது என்னோட அனுபவம். வணக்கம்.
அருமையா அனுபவம் ஐயா. வேற யாராவது இப்ப இப்ப அந்த குழுவுல இணைஞ்சிருக்கிறவங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிற வாய்ப்பு இருக்குங்களா ஐயா? வேற யாராவது அன்பர்கள் சும்மா இரு அப்படிங்கிறதுக்கு ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் அனுபவங்களை பகிர்ந்துக்க முடியுங்களா? வாய்ப்பு இருக்குங்களா? சரிங்க, நல்லது. வேற கேள்விகள்?
ஐயா வணக்கம் ஐயா. கமல் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா.